Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Iran மீது israel மேற்கொண்ட அந்த படை நடவடிக்கைக்கு ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயரிட்டுள்ளது israel. எழுகின்ற சிங்கம். ஈரானின் அணு செறிவூட்டும் நிலைகள் மற்றும் இராணுவ இலக்குகள் மீது ஒன்றன் பின் ஒன்றாக ஐந்து அலைகளாக வந்த இஸ்ரேலிய விமானங்கள் கடுமையான தாக்குதல்களை நடாத்தியதாக தெரிய வருகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலில் ஏராளமான ஈரானிய படைத்துறை தளபதிகளும் விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் ஐஆர்ஜிசி என்று கூறப்படுகின்ற இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸின் பிரதான தளபதி ஜெனரல் ஹுசைன் சலாமி இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் அறிவித்துள்ளன. அதேபோன்று iran இராணுவத்தின் பிரதம தளபதி முகமது பஹாரியும் கொல்லப்பட்டுள்ளதாக iran ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் துணை இராணுவ தளபதி ஜெனரல் குலாமாலி ரஷீதும் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஈரானின் மிக முக்கிய அணுவிஞ்ஞானியான ஃபெரைடோன் அபாசி மற்றும் டெஹ்ராஞ்சி போன்றவர்களும் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டதாக கூறப்படுகின்றது. ஈரானின் தலைநகர் Tehran, Natanz, Tabriz, Kermanshah, Arak, Isfahan, Ahvaz, Ilam போன்ற இடங்களில் இஸ்ரேலின் விமான தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக iran தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிகப்பெரிய அதிர்ச்சியில் உலகம் இஸ்ரேலின் இந்த தாக்குதலை வியந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் நேரடியாகவே iran மீதான அதனது யுத்த பிரகடனம் என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. இதற்கு iran பதில் தாக்குதலை மிக கடுமையாக மேற்கொள்ளும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் கேள்வி என்னவென்றால், எப்பொழுது iran தனது பதில் தாக்குதலை israel மீது மேற்கொள்ளும்? எப்படி மேற்கொள்ளும்? எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மேற்கொள்ளும்? ஈரானின் பதில் தாக்குதல் எப்படி இருக்கப் போகின்றது என்கின்ற அச்சமும், ஈரானின் பதில் தாக்குதல் இஸ்ரேலுடன் மாத்திரம் நின்றுவிடுமா அல்லது வேறு பிராந்தியங்களை நோக்கியும் இருக்குமா என்கின்ற பதற்றமும் மத்திய கிழக்கையும் கடந்து பரவிக்கொண்டிருக்கின்றது. iran மீது israel திடீரென்று மேற்கொண்ட வான்வழி தாக்குதல் மத்திய கிழக்கின் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்க புள்ளி என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. அங்கு ஏற்பட போகின்ற மிகப்பெரிய அழிவின் ஆரம்பம் இன்று அதிகாலை இஸ்ரேலினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
இஸ்ரேலின் தாக்குதல் இன்னும் பல நாட்கள் தொடர இருப்பதாக கூறுகின்றார் இஸ்ரேலிய பிரதமர் benjamin netanyahu. Iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நடைபெற்ற சில மணி நேரங்களில் ஊடகங்களில் உரை நிகழ்த்திய benjamin netanyahu ஈரானின் அணு செறிவூட்டும் நிலைகள் மீது தாம் வெற்றிகரமாக தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் இஸ்ரேலின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக அந்த தாக்குதலை செய்வதற்கு israel நிர்பந்திக்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் பல நாட்களுக்கு அந்த படை நடவடிக்கை தொடரும் என்றும் தெரிவித்திருந்தார். iran அணுவாயுதங்களை தயாரித்து முடிக்கும் தருவாயில் இருப்பதாகவும் ஈரானின் கரங்களில் அணுவாயுதம் கிடைப்பதை என்ன விலை கொடுத்தாவது தடுத்தாக வேண்டிய பொறுப்பு இஸ்ரேலுக்கு இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். ஈரானின் நட்டான்ஸ் பிரதேசத்தில் உள்ள அணு செறிவூட்டும் நிலைகள் மீதும் அணுவாயுதங்களை தயாரிப்பதில் முன்னிற்கின்ற விஞ்ஞானிகள் மீதும் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நிலைகள் மீதும் iran இராணுவத்தின் முக்கிய தளபதிகள் மீதும் israel தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாகவும் நெத்தனியாகு குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலை மாத்திரமல்ல, ஈரானின் ஆபத்தில் இருந்து அரேபிய நாடுகளையும் நாம் காப்பாற்றியுள்ளோம் என்றும் அவர் மேலும் கூறியிருந்தார். அதேவேளை இந்த யுத்தம் இலகுவான ஒரு யுத்தமாக இருக்க மாட்டாது என்பதை இஸ்ரேலியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தமது மக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை iran தரப்பில் இருந்து எந்தவிதமான பதில் தாக்குதலும் நடைபெறவில்லை. ஆனால் கசப்பான தாங்க முடியாத வலியினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிலடிக்கு israel தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார் ஈரானின் ஆன்மீக தலைவர் Ayatollah Ali Khamenei. நாங்கள் நேசிக்கும் எங்கள் தேசத்தின் மீது இரத்தக்கரை படிந்த தனது கரங்களை மறுபடியும் வைத்துள்ளது israel. அதற்கான தண்டனையை நாம் நிச்சயம் அந்த சியோனிச தேசத்திற்கு வழங்கியே தீருவோம். இஸ்லாமிய குடியரசு இராணுவத்தின் பலமான கரங்கள் இஸ்ரேலை மிக கடுமையாக தண்டிக்கும் என்றும் அவர் அறைகூவல் விடுத்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலில் iran படைத்துறையின் பல தளபதிகளும் விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அதேவேளை அவர்களின் அடுத்த நிலையில் உள்ளவர்கள் இஸ்ரேலை பழி தீர்ப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். iran மீது israel மேற்கொண்ட தாக்குதலுக்கு கண்டனங்களும் ஆதரவுகளும் பல்வேறு தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலின் தாக்குதலில் தாம் பங்கு பெற்றவில்லை என்று அமெரிக்கா தெரிவிக்கின்ற அதேவேளை israel மீது iran பதில் தாக்குதலை மேற்கொண்டால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா முன்வரும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இவைகள் அனைத்தும் ஒரு பக்கம் இருக்க, iran மீது israel இன்று மேற்கொண்ட தாக்குதல்களில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் பெரும் பங்காற்றியுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இஸ்ரேலிய வான்படை ஈரானினுள் நுழைந்த போது ஈரானின் விமான எதிர்ப்பு பொறிமுறைகள் அனைத்துமே செயலிழந்து காணப்பட்டதாகவும், மிக இலகுவாக சுதந்திரமாக iran எல்லைகளுக்குள் பறந்து திரிந்த இஸ்ரேலிய யுத்த விமானங்கள் தமது இலக்குகள் மீது தாக்குதல்களை நடாத்திவிட்டு திரும்பிச் சென்றதாகவும் தெரிய வருகின்றது. ஏற்கனவே ஈரானுக்குள் ஊடுருவி நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய மொசாட் பிரிவுகள் பல்வேறு சதி நடவடிக்கைகள் மூலம் ஈரானின் விமான எதிர்ப்பு பொறிமுறைகளையும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளையும் செயலிழக்க வைத்துவிட்டிருந்ததாக டைம்ஸ் ஆஃப் israel ஊடகம் தெரிவித்துள்ளது. அதேபோன்று கொல்லப்பட்ட ஈரானின் இராணுவ தளபதிகளாகட்டும் விஞ்ஞானிகளாகட்டும் israel விமானங்கள் ஈரானில் நுழைந்த போது அவர்கள் எங்கு எங்கு தங்கியிருந்தார்களோ அந்தந்த இடங்களில் வைத்துத்தான் அவர்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். ஒவ்வொருவரும் வேறு வேறு இடங்களில் தங்கியிருந்த போதுதான் அவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. சிலர் அவர்களது வீடுகளில் தங்கியிருந்த போது கூட அவர்களது இருப்பிடங்கள் மீது அச்சொட்டாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே ஈரானினுள் ஊடுருவி நிலை கொண்டிருந்த மொசாட் உறுப்பினர்களே அந்த தகவல்களை வழங்கி தாக்குதல்களுக்கு வழி காண்பித்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள். ஈரானின் கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை எதிர்பார்த்து தாம் தயார் நிலையில் காத்திருப்பதாக இஸ்ரேலிய படைத்துறை அதிகாரிகள் கூறுகின்றார்கள். iran நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை சமகாலத்தில் மழை போல் பொழிவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாகவும், ஏமனில் இருந்தும் தாக்குதல்களை தாம் எதிர்பார்ப்பதாகவும், இஸ்ரேலுக்கு உள்ளேயும் இஸ்ரேலின் எல்லைகளில் இருந்தும் தாம் தாக்குதல்களை எதிர்கொள்வதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். israel முழுவதும் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு ஈரானின் எதிர்த்தாக்குதலை எதிர்கொள்வதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மிகப்பெரிய இரத்த களரியை பார்ப்பதற்கு உலகம் தயாராக வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுவிட்ட இந்த யுத்தம் வெறுமனே israel ஈரானுடன் நின்றுவிடுமா அல்லது உலகம் முழுவதும் பரவுமா என்பதுதான் அனைவர் மனங்களிலும் இன்றிருக்கின்ற பிரதான கேள்வியாக இருக்கின்றது.
ساعت الان سه و سی و هفت دقیقه، ورودی فرحزاد پایین.
بالش کاملا تخریب شده و سوخته، پایینش سالم.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.